வணக்கம் and welcome Thendral Real Estate Tenkasi. இன்னைக்கு இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி குத்துக்கல்வலசை ரவுண்டானாக்கு அப்படியே பக்கத்தில் ரோட்டில் இருந்து பக்கத்துலேயே வேம்பார் நகர் DTCP approval layout. இந்த வேம்பார் நகர்லேயே 2.60 சென்ட் லேண்டில் 1000 சதுர அடியில் ஒரு அழகான 2 பெட்ரூம் ஹால் கிச்சன் கார் பார்க்கிங்கோட ஒரு வடக்கு பார்த்த வீடு புதுசாக கட்டி சேல்ஸுக்கு வந்திருக்கு. அதோட டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சூப்பராக இருக்குது வீடு, கன்ஸ்ட்ரக்ஷன் சூப்பராக இருக்குது. 23 அடி தெரு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா வேம்பார் நகர் DTCP approval layout. 30 அடி ரோடு 23 அடி ரோடுமா உள்ள தெரு இருக்குது. நல்ல சூப்பரான தெரு, சூப்பர் வீடு. வீட்டு ரோட்டுக்கு பக்கத்துலேயே இருக்குது, மெயின் ரோட்டு பக்கத்துலேயே. கார் பார்க்கிங் ஏரியா, வீட்டோட கார் பார்க்கிங் ஏரியா பார்த்தீங்கன்னா ஒரு மீடியமான ஒரு கார் விடுறதுக்கு ஒரு சூப்பர் பார்க்கிங் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. பார்க்கிங் ஏரியா வால் ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்குறாங்க. மெயின்டெனன்ஸுக்கு எப்போவுமே பிரச்சனை இருக்காது. வீட்டோட front door, main door, main டோருக்கு முன்னாடியே 3 ஸ்டெப்ஸ் வச்சு ஒரு சேஃப்டி கேட் அமைச்சு கொடுத்துருக்காங்க. சேஃப்டி கேட்டுக்கு அப்புறமா ஒரு தேக்கு வீட்டில் ஒரு சூப்பரான கேட் அமைச்சு கொடுத்துருக்காங்க. மாடலாக டிசைன் சூப்பராக இருக்குது. மெயின் ஹால் பார்த்தீங்கன்னா 11.5க்கு 16 அப்படிங்கிற சைஸில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. சூப்பராக இருக்குது ஹால். பெயிண்டிங் வேறு லெவலில் இருக்குது ஒர்க்கு. நல்லா நீட்டாக பண்ணியிருக்காங்க. சின்ன இடத்துல ஒரு சூப்பரான ஒரு மிடில் கிளாஸ்க்கு ஏற்ற பட்ஜெட்டில் ஒரு சூப்பர் வீடு. ஹால்லே பார்த்தீங்கன்னா பெரிய ஷோகேஸ் வந்துடுது. ஷோகேஸில் சைடில் ஒரு பக்கம் பூஜை ரூம் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. ஒரு சின்னதாக கபோர்டு ஒர்க் மட்டும் பண்ணிட்டீங்கன்னா எல்லா பக்கமும் டோர் வந்துடும். வீடு பார்க்க இன்னும் அட்டகாசமாக இருக்கும். வீட்டோட ஃபர்ஸ்ட் பெட்ரூம் 10க்கு 11 அப்படிங்கிற சைஸில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. காற்றோட்டத்துக்கு ஜன்னல் அமைச்சு கொடுத்துருக்காங்க. சுற்றி காம்பவுண்டு, வீட்டை சுற்றி வந்துடலாம். அதனால் வெளிச்சத்துக்கும் சரி காற்றோட்டத்துக்கும் சரி எப்போவுமே பிரச்சனை இருக்காது. அட்டாச் பாத்ரூம் தான் ரெண்டுமே. இந்த பாத்ரூம் பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் டைப்பில் டாய்லெட் அமைச்சு கொடுத்துருக்காங்க. உள்ளே ஒரு வாஷ் பேஷன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. டைல்ஸு சூப்பராக இருக்குது. டைல்ஸ் பார்த்தீங்கன்னா மேலே வரைக்கும் ஒட்டி கொடுத்துருக்காங்க. மெயின்டெனன்ஸுக்கு எப்போவுமே பிரச்சனை இருக்காது. வீட்டோட ரெண்டாவது பெட்ரூம், இந்த பெட்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா 8.5க்கு 10 அப்படிங்கிற சைஸில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. நிறைய ஸ்லாப் அமைச்சு கொடுத்துருக்காங்க. அலமாரி நீங்கள் டோர் மட்டும் போட்டிங்கன்னா பீரோ யூஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நல்லா இருக்குது, நீட்டாக இருக்குது வீடு. சின்ன பட்ஜெட்டில் ஒரு சூப்பரான வீடு. இதுவும் அட்டாச் பாத்ரூம் தான். இந்த பாத்ரூம் பார்த்தீங்கன்னா இந்தியன் டைப்பில் டாய்லெட் அமைச்சு கொடுத்துருக்காங்க. டைல்ஸு நல்லா மேலே வரைக்கும் ஒட்டி கொடுத்துருக்காங்க. இதுலேயும் ஒரு வாஷ் பேஷன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஒரு சின்ன ஃபேமிலிக்கு ஒரு சூப்பரான வீடு. மெயின் ரோட்டுக்கு பக்கத்துலேயே DTCP அப்ரூவலோடு வந்துடுது இந்த வீடு. வீட்டோட கிச்சன் ஒரு மீடியமான கிச்சன் 6க்கு 11 அப்படிங்கிற சைஸில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க.
இந்த வீட்டுக்கு ஏற்றாப்புல ஒரு கிச்சன். நம்ம எப்பவும் சொல்கிற மாதிரி தான், வீட்டுக்கு ஒரு கபோர்டு மட்டும் பண்ணிட்டீங்கன்னா வீடு சூப்பராக இருக்கும் இன்னும் பார்க்க. வீட்டோட ஒர்க்கு, குவாலிட்டி, பெயிண்டிங் எல்லாமே சூப்பராக இருக்குது. நேரில் பார்த்தீங்கன்னா வீட்டை ரொம்ப பிடிக்கும். போர்வெல் போர் பார்த்தீங்கன்னா ஈசான மூலையில் கரெக்டாக போர் போட்டு வச்சுருக்கிறாங்க. தண்ணி பிரச்சனை கிடையாது வேம்பார் நகரை பொறுத்தளவு. உங்களுக்கு பஞ்சாயத்து வாட்டர் கனெக்ஷனும் இருக்குது இந்த ஏரியாவில். வீட்டோட ஃப்ரண்ட்லேயே அவுட் சைடில் ஒரு டாய்லெட் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. வெளியிலேருந்து அப்படியே வந்தால் யாரும் யூஸ் பண்ணுற மாதிரி. இந்த டாய்லெட் பார்த்தீங்கன்னா இந்தியன் டைப்பில் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. படிக்க கீழேயே ஒரு கம்ப்ரஸர் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க வீட்டுக்கு. வீடு சூப்பராக இருக்குது. மெயின் ரோட்டு பக்கத்தில் ஒரு சூப்பரான வீடு. மேல் மாடிக்கு போகிற படி மேலேயும் தேவைன்னா கூட நீங்கள் வீடோ இல்லை பெட்ரூமோ எடுத்துக்கலாம் இன்னொன்று தேவைன்னா கூட. இந்த வீட்டோட ரேட் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா 55 லட்ச ரூபா கேட்குறாங்க. நெகோசியபிள் தான். ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணிக்கலாம். DTCP அப்ரூவல் அப்படிங்கிறதுனால லோனு நாங்களே பண்ணி கொடுக்குறோம். தேவைப்படுறவங்க வீட்டை நேரில் விசிட் பண்ணுங்கள். ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வீடுகள் நிறைஞ்ச பகுதி. இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, பிளாட்டு வாங்கினாலும் சரி விற்கிறனாலும் சரி எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி.